ஐயா ஐயா கூட இருந்த அனுபவத்தில் அடுத்தது எதுனா ஒரு முக்கியமான அனுபவமாக சொல்லுங்கள்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் நான் ஐயா கூட இருக்கும்போது கேரளாவிலேருந்து கேரளாவிலேருந்து ஒரு புருஷன் மட்டும் ரெண்டு பேர் வராங்க.
ரெண்டாயிரத்தி பத்து
நம்பூதிரி இனத்தை சேர்ந்தவங்க. இந்த நம்பூதிரினா கொண்டை கண்டையெல்லாம் போட்டுருப்பாங்கள்ல, அவர் வராரு. வந்தோன்னே ஐயா உடனே கேட்குறாரு. அவர் வந்து பிராமின். அவர் என்ன சொல்கிறாரு, ஐயங்கார்.
ஐயங்கார். ஆ.
அதை அவர் இவருக்கு ஐயங்காருன்னா வந்து எதுவும் ஜாதி மதமாக வச்சுக்க மாட்டார். அப்போ என்ன சொல்கிறாரு, பாப்பான் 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 அப்படின்றாரு.
யார்? நம்ம கணக்கன்பட்டி மூட்டைசாமி ஐயா வந்து பாப்பான்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஐயா, பாப்பான் பாப்பான் பாப்பான்னா ஐயர் ஐயங்கார், பாப்பான் பாப்பான்.
ஆ. ம் ம்
சரி சரி உட்கார் சாமி உட்கார் சாமி, மாரியம்மா உட்கார அப்படின்றாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. சரி நீ என்ன பண்ணுற, நேராக போய் அந்த வேப்ப மரத்தை சுற்று அப்படின்னு ஹஸ்பண்டு
அவங்க ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வந்து இங்கே ஐயா கிட்ட அழுதுட்டு உக்காந்துங்கிறாங்க.
அழுதுட்டு உட்காந்துருக்காங்க.
ஐயா வந்து வேப்ப மரத்தை சுற்ற சொல்கிறாரு.
வேப்ப மரத்தை மாரியம்மா வேப்ப மரத்தை போய் சுற்று மாரியம்மான்னு, இவரை புங்க மரத்தை போய் சுற்றுவாயா சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு மூணு நாள் ஆகுது. ரெண்டு மூணு நாள் ஆன உடனே ரெண்டு ரெண்டு பேரும் கூப்பிட்டாங்க. உங்களுக்கு உங்கள் பிரச்சனை சரியாயிடுச்சு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாரு. உங்கள் பிரச்சனை முடிஞ்சிருச்சு கிளம்புங்கன்ட்டார். கிளம்பி போயிட்டாங்க. போன உடனே அதோட முடிஞ்சிருது. அப்புறம் ஒரு டைம் நான் வாரேன், ஒரு மூ ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது அவங்களும் வந்திருக்காங்க. வந்த உடனே எங்களுக்கு ஒரு மூட்டையை மூட்டையோடு உட்காந்துருக்காரு.
யா யார் யார் மூட்டையோடு உட்காந்துட்டு இருக்கு?
என்னையா மூட்டை அப்படி அந்த நம்பூதிரி உட்காந்துருக்கு மூட்டையோட.
நம்பூதிரி உட்காந்துட்டு இருக்கார் மூட்டையோட. இந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆனதுக்கு அப்புறம்.
ஷேர் பண்ணோன்னா ஒரு மூட்டையோட ஒரு லட்ச ரூபா தேரும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பண மூட்டையோடு உட்காந்துருக்காரு.
அவ்வளோ கட்டி எடுத்துன்னு வந்து உக்காந்துட்டு இருக்காரு. ஆ. யார் கொடுக்கறதுக்கு? கணக்கன்பட்டி மூட்டைசாமி கொடுக்கறதுக்கு.
ஐயாவுக்கு கொடுக்குறது இது என்ன காரணம்னா, ஐயாவுடைய வந்த காரணம் அவங்க அண்ணன் மகன் வந்து வீட்டையும் பூட்டி எடுத்துக்கிட்டான்.
ஆ.
ஒரு இருபது முப்பது ஏக்கர் நிலத்தையும் எடுத்துக்கிட்டான். இவங்கள வெளியே தள்ளி ஒரு கதை வச்சு கூட்டிட்டான். அந்த காலகட்டத்தில் தான் ஐயாவிட்ட வந்து ஐயா நீங்கள் போங்க சரியானோன்னா, இவ போன உடனே அவங்க வீட்டில் வாசப்படியில் உட்காந்துருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டு சாவி இருந்தாங்க, விவசாயம் நீங்களே பண்ணுங்கள், எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாய பத்து இருபது ஏக்கரில் போட்டு தான் நூறு மூணு நெல் அதை விற்று அந்த பணத்தை கொண்டு வந்திருக்காங்க
ஐயா கிட்ட கொடுக்கறதுக்காக.
கொடுக்குறதுக்காக.
ஐயா இது வாங்கிட்டாரா?
வாங்க மாட்டார். ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் வாங்கினதே கிடையாது.
ம்.
ஒரே ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் வாங்க மாட்டார். அப்போ என்ன பண்ணார், என்ன என்ன சாமி அப்படின்னு, இந்த மாதிரி உங்களுக்கு பணம் கொண்டு வந்திருக்கேன், நான் பணம் வாங்குவேன்னு யார் சொன்னது அப்படின்னு வாங்க மறுத்துட்டார். சரி உட்காரு அப்படின்ட்டு. அப்போ ஒரு அம்மா இங்கே படுத்துருக்கு, மதுரை மதுரைக்காரவங்க, வாடிப்பட்டி மதுரை வாடிப்பட்டிலேருந்து படுத்துருக்கு. அந்த அம்மாவை மாரியம்மா வர சொல்லுங்க, மாரியம்மா வரணும், நீ உன் பொண்ணு நிச்சயத்தை மட்டும் வந்து இங்கே படுத்துக்காந்தே எப்படி கல்யாணம் ஆகும் உன் பொண்ணு நிச்சயதம் பண்ணிட்டு இங்கே வந்து ப- பணம் பணத்துக்கு தான் வந்திருக்க சாமி, அந்த பணத்தை அதுகிட்ட கொடு, அந்த பணத்தை அதுகிட்ட கொடு அப்படின்னு அந்த அம்மா அந்த பணத்தை வாங்குச்சு. நீ கிளம்பு, கல்யாண வேலை பார்க்க போன, ஒரு வாரம் தான் இருக்குது, கல்யாண வேலை பார்க்க போ. நீ நான் வாங்கிட்டேன்ல, எனக்கு அங்கே கொடுத்தாலும் நான் என்னை சேர்ந்தது தான், நீ கிளம்பு, நீ உன் காரியம் முடிச்சு கிளம்பு அப்படின்னு அனுப்பிச்சி விட்டார்.
இது ஐயா ஐயா கிட்ட நீங்கள் இந்த விஷயம் வந்து நேரில் நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்த விஷயம்.
இருக்கும்போது இருக்கும்போது பக்கத்து நடமாடுறது.
ஐயா உயிரோடு நடமாட்டத்தில் இருக்கும்போது நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்த விஷயம்.
ரெண்டாயிரத்தி பத்து பத்து.
ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த விஷயம்.